Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். அது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து முட்டையை வந்து நம்ம வேக வைக்கிறதுக்காக தண்ணியில் போடுறப்போ பழைய முட்டை அப்படின்னா நம்ம தண்ணியில் போட்டுட்டு வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுவே நம்ம முட்டை குழம்புலாம் வந்து செய்கிறப்போ முட்டையை வந்து டைரெக்டாக உடச்சி குழம்புக்குள்ளே வந்து ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதை வந்து நல்ல முட்டையாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்குள்ளே வந்து ஊற்றிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஆம்லெட்டில் வந்து போடுறப்போ இந்த மாதிரி வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணி வந்து அதை கலக்குவோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து கலக்கிறப்போ அது சரியாக வந்து பிளெண்ட் ஆகாது. ஃபோர்க் ஸ்பூன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கலக்குனீங்க அப்படின்னா அது கரெக்டாக வந்து நமக்கு பிளெண்ட் ஆகி கிடைக்கும். இந்த டிப்பு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த டிப்பை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு எப்போவுமே வந்து ஆம்லெட் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கிண்ணம் வந்து வச்சுக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்கி நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்காக வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ரூட்ஸை வெளியில் வைக்கிறப்போ இதை சுற்றி வந்து குட்டி குட்டி கொசுக்கள் ஈக்கள்லாம் கூட இது மேலே வாய் வைக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து ஜல்லடை வந்து நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, இதை வந்து நம்ம இது மேலே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ இதுக்குள்ளே வந்து நல்லா வந்து காற்று போகிற மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த பூச்சியும் போய் வாய் வைக்காது. மழைக்காலங்கள்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரூட்ஸை வைக்காமல் இந்த மாதிரி வெளியில் வச்சோம் அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பட்டு சாரீ நம்ம பீரோவில் வந்து மடித்து வச்சுருப்போம். நம்ம வந்து எவ்வளோ வந்து நீட்டாக மடித்து வச்சாலும் ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கப்போ ஒரு சாரீ எடுக்கிறப்போ இன்னொரு சாரியும் வந்து அப்படி வந்து கீழே விழுந்துடும். இதை வந்து இந்த மெத்தடில் மடித்து வச்சிங்க அப்படின்னா இதோட மடிப்பு வந்து எப்போவும் கலையாமல் நீட்டாக அப்படியே இருக்கும். அப்படியே வந்து நம்ம சாரீ வந்து எடுக்கிறப்போ இது கீழே விழுந்தாலும் கூட கலையாமல் அப்படியே இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சாரீ ஒரு பக்கம் ப்ளவுஸ் ஒரு பக்கமாக நம்ம வந்து மடித்து வச்சுருப்போம். சில நேரங்களில் அவசரமாக நம்ம கிளம்புறப்போ ப்ளவுஸை வந்து தேடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மடித்து வைக்கிறப்போ ப்ளவுஸையும் இதோட சேர்த்தே வந்து மடித்து வச்சுக்கலாம். இதனால் நம்ம வந்து வெளியில் கிளம்புறப்போ நம்ம டென்ஷன் இல்லாமல் வந்து கிளம்பலாம். இந்த மாதிரி வந்து ப்ளவுஸை ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த சாரீக்கு உள் பக்கமாக இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. சாரியோட சென்டர் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, சாரியை ஃபஸ்ட்டு இந்த மெத்தடில் வந்து மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கு அப்புறமா ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக கொடுத்துட்டு இதை சாரியோட இந்த இடத்துல சென்டர் பார்ட்டில் இருக்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போது நான் வந்து மடிக்கிற மாதிரியே இந்த மாதிரி வந்து ப்ளவுஸை உள் பக்கமாக நல்லா வந்து மடித்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து ப்ளவுஸை வந்து உள்ளுக்குள்ளே மடித்து வச்சதுக்கப்புறம் இந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மாதிரி உள் பக்கமாக மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து கீழ் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் வந்து இதுக்குள்ளே சென்டரில் வந்து மடித்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு கேப் மாதிரி வந்து கிடைக்கும் இந்த மேல் பகுதியில். அந்த கேப்புக்குள்ளே இந்த கீழே இருக்கக்கூடிய சாரியை நம்ம வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து நல்லா டைட்டாக வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
இது வந்து பட்டு சாரீ அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நார்மலாக வந்து இன்செர்ட் பண்ணாவே நல்லா வந்து டைட்டாக வந்து இன்செர்ட் ஆகிக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொடுத்துட்டேன். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து செட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டிங்க அப்படின்னா மடிப்பு கலையவே செய்யாது. சாரீ வந்து கீழே விழுந்தாலும் கூட மடிப்பு கலையாது, அப்படி வந்து இருக்கும். இந்த மாதிரி நம்ம பீரோவில் வந்து எவ்வளோ சாரீஸ் இருந்தாலும் அடுக்கி வச்சுக்கலாம். முக்கியமாக வந்து பட்டு சாரீ, காட்டன் சாரீ அதெல்லாம் வந்து இந்த மெத்தடில் நீங்கள் மடித்து வச்சிங்க அப்படின்னா மடிப்பு கலையவே செய்யாது. இப்படி வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சாரீஸையுமே மடித்து வச்சுக்கலாம். இது ரொம்ப இடத்தையும் அடைக்காமல் நமக்கு ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். நம்ம இது கூடவே வந்து ப்ளவுஸும் சேர்த்து வச்சுருக்கிறதுனால ப்ளவுஸை வந்து தனியாக வைக்கக்கூடிய இடமும் நமக்கு வந்து சேவ் ஆகும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பட்டு சாரீஸ் வந்து மடித்து வச்சுக்கலாம். இந்த டிப்பு வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்மள பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தோன்னா இந்த பூண்டோட தோல் உரிக்கிறது தான். இந்த பூண்டு தோலை உரிக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பூண்டு வந்து தனித்தனி பல்லாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி அந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தரையில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்கன்னா போதும், அழகாக அந்த தோல் வந்து உரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கையாலே வந்து ஈஸியாக தோலை உரிச்சிடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து எவ்வளோ பூண்டோட தோல் வேணாலும் உரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து உரிச்சு காட்டுறேன். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தட்டினீங்கனாலே அந்த பூண்டு தனியாக அந்த தோல் தனியாக வந்து வந்துடும் மேல் பக்கத்தில் உள்ளது. அதுக்கப்புறம் அதை கீழ் பக்கத்தில் உள்ளது ஈஸியாக வந்து நம்ம உரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் ஒரு 4-5 பல் பூண்டு வந்து இந்த மாதிரி மெத்தட்லேயே வந்து உரிச்சிருக்கேன். இதுக்கு நம்ம கத்தியெல்லாம் யூஸ் பண்ணி உரிக்க தேவையில்லை. நார்மலாக அந்த மாதிரி கீழே லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் உரிச்சிங்கனாலே ஈஸியாக உரிக்க வந்துடும். கை வலிக்க வலிக்க நம்ம பூண்டு தோல் வந்து உரிக்க தேவையில்லை.
குக்கரில் பருப்பு காய்கறி எல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுப்போம் இல்லையா? இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கிறப்போ இது கூட இன்னொரு பொருளும் வந்து சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கருவேப்பிலை இலைகள் தான். இதை வந்து ஒரு கொத்து போல் கையில் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுக்கோங்க. இது பருப்பு காய்கறிகள்லாம் வேக வைக்கிறப்போ கருவேப்பிலை போட்டு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த சாம்பாரோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தேயிலை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா? தேயிலை வந்து நீங்கள் என்ன பிராண்டு வந்து யூஸ் பண்ணாலுமே இது கூட நம்ம வந்து இன்னொரு பொருளை வந்து சேர்த்துட்டு டீ போடுறப்போ டீயோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது என்னென்னு பார்த்தோன்னா காஃபி தூள் தான். நம்ம வீட்டில் எந்த பிராண்ட் காஃபி தூள் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து 2 ரூபாய் சன்ரைஸ் பாக்கெட் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த சாஷே வந்து ஒரு சாஷே ஃபுல்லாகவே இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து டீ போடுறப்போ டீயோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு.
இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீ போடுறப்போ இதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குக்கர் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். சில குக்கர் வந்து பழசாயிட்டு அதில் கேஸ்கெட் ப்ராப்ளம் ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி பழைய குக்கரை நம்ம வேறு ஒரு விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் ஹாட் பாக்ஸ் வந்து இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டிப்புக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து சூடான பால் தான் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி குக்கருக்குள்ளே சூடாக நீங்கள் எந்த பொருள்னாலும் வச்சுட்டு அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கர் வந்து எப்போவும் மூடுற மாதிரி மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கிறப்போ ஹாட் பாக்ஸில் இருக்கிற மாதிரியே ரொம்ப நேரத்துக்கு இதோட சூடு வந்து ஆறாமல் இருக்கும். ஹாட் பாக்ஸ் வந்து இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பழைய குக்கர் இருந்துச்சுன்னா இதை வந்து ஹாட் பாக்ஸ் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் வந்து தெரியாதவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த டிப்பை. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹேர் கிளிப்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி கிளிப்பெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அங்கங்கே தூக்கி போட்டுருவோம். நமக்கு நெக்ஸ்ட் டைம் எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் வந்து என்ன பண்ணலான்னா, அந்த மாதிரி ஒரு வளையல் எடுத்து வளையலில் இந்த மாதிரி கிளிப்பை வந்து மாட்டி வச்சுக்கோங்க. இதை உங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் ஏதாவது ஆணி இருந்துச்சுன்னா ஆணியில் மாட்டி விட்டுருங்க. இப்படி வந்து போட்டு வைக்கிறதுனால நமக்கு வந்து தேடுற வேலை இல்லை, ஈஸியாக நம்ம எடுத்து நெக்ஸ்ட் டைம் வந்து மாட்டிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.